அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழியிலே நாம் பார்க்க இருப்பது ரசகங்காதரம் என்ற நூலில் உள்ள ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். ஶரீரம் ஜ்ஞானஜனனம் ரோகோ விஷ்ணுஸ்ம்ரு'திப்ரத விபத்வைராக்யஜனனீ த்ரய꞉ சுககரம் ஸதாம்। ஶரீரம் ஜ்ஞானஜனனம் ரோகோ விஷ்ணுஸ்ம்ரு'திப்ரத விபத்வைராக்யஜனனி த்ரய꞉ சுககரம் ஸதாம்। இதன் பொருள், உடல் அறிவின் ஆதாரம் மற்றும் நோயற்ற வாழ்விற்கு பகவான் விஷ்ணுவை நினைத்தலே ஆதாரம். பற்றின்மையால் துன்பத்திலிருந்து விடுதலை ஆகிய இம்மூன்றும் நல்லொழுக்கம் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அன்னைகளாக, தாயாக கருதப்படுகிறார்கள் என்கிறது இந்த சுபாஷிதம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.